Tube Tamil வணக்கம். ஆப்பிரிக்காவினுடைய மாலி நாடு அல்கொய்டாவினுடைய கிளை பிரிவாகிய ஜிஹாத் படை பிரிவிடம் வீழ்ச்சியடையும் விளிம்பு நிலையை வந்திருக்கின்றது. தலைநகரை சென்றடையும் வாகனங்கள் தடுக்கப்படுகின்றன. ஏறத்தாழ காசா போல தலைநகரம் அமைந்திருக்கின்றது. மாலியில் இருந்து பிரான்சிய ராணுவத்தை விரட்டியடித்த ராணுவ குழு அதிகாரத்தை கொண்டு நடத்த முடியாத இக்கட்டான நிலையில் பயங்கரவாதிகளின் கையில் நாடு செல்ல இருக்கின்றது. ஆப்பிரிக்காவினுடைய செகல் வட்டகை முழுவதிலும் இருக்கின்ற முக்கியமான நாடுகள் எல்லாம் கடதாசி கூட்டம் சரிந்தது போல சரிய போகின்றன. இருள் கண்டமான ஆப்பிரிக்காவை காப்பாற்றுவதற்கு நிதியோ படையோ ஆயுதங்களோ எதுவும் இல்லாத நிலையில் மறுபடியும் தீப்பிடிக்க போகின்றது செகல் வட்டகை என்று தெரிவிப்பு. பூமி இருக்கும் பால்வெளிக்கு அப்பால் சிறிய கிரகம் ஒன்றிலே உயிரினங்கள் வாழ்வதற்குரிய மூலக்கூறுகளை ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி கண்டுபிடித்திருக்கின்றது. அங்கே உயிர்கள் இருக்கின்றனவா? துடிக்கின்றது மனது. இதுவரை கிடைத்த கிடைத்தற்கு அரிய முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. வீடுகள் தோறும் தேடி வந்து உங்கள் இல்லங்களையும் உள்ளங்களையும் தொட்டு அன்புடன் எடுத்துரைக்கும் அழகான செய்திகள் இவை. அல்கொய்டா அமைப்பு அழிந்துவிட்டது ஐரோப்பா அமெரிக்க பகுதிகளில் என்று செய்திகள் வெளியானாலும் ஆப்பிரிக்காவில் அல்கொய்டாவினுடைய கிளை அமைப்புகள் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றன. நாடுகளை அவை விழுங்கிக் கொண்டிருக்கின்றன. அல்கொய்டாவினுடைய கிளை ஆன ஜிஹாத் குழு ஒன்று மாலி நாட்டையே இப்பொழுது ஆட்டங்காண வைத்திருக்கின்றது. தலைநகர் இப்பொழுது நூலில் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அப்பகுதியில் இருக்கும் அமெரிக்கர்கள் உங்களுக்கு கிடைக்கின்ற முதலாவது விமானத்தில் உடனடியாக ஏறி நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. தரை வழியாக தயவு செய்து செல்ல வேண்டாம், தரை முழுவதிலும் ஆயுததாரிகள் இருக்கின்றார்கள், எனவே அது பாதுகாப்பானது அல்ல. தலைநகரை முற்றுகை இடுவது போல தலைநகருக்கு உள்ளே செல்லுகின்ற பிரதான சாலைகளில் எல்லாம் அவர்கள் இடைமறித்து நிற்கின்றார்கள். இதனால் பொருட்கள் தலைநகருக்கு உள்ளே செல்ல முடியாமல் இருக்கின்றது. பெட்ரோல் வாங்குவதற்கு முடியவில்லை. ஒருவர் கூறுகின்றார், தான் பெட்ரோல் நிலையத்தில் மூன்று நாட்களாக படுத்து கிடக்கின்றேன், இன்னமும் தனக்கு சிறிய அளவு கூட பெட்ரோல் கிடைக்கவில்லை என்று கூறுகின்றார். இதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. ஆயுததாரிகள் உடனடியாக மாலியினுடைய தலைநகர் மீது பாய மாட்டார்கள். இப்படி அவர்களை எதுவும் இல்லாத நிலைக்கு கொண்டு வந்து கால்களை முறித்த பின்னர் மேலை நாட்டு பாணியில் தாக்குதலை நடத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அல்கொய்டா கிளை அமைப்பு ஒன்று ஒரு நாட்டை கைப்பற்றி தன்னுடைய அதிகாரத்தில் கொண்டு வருமாக இருந்தால் வரலாற்றில் இதுதான் முதல் நிகழ்வாக அமையும். இப்படி நாட்டை கொண்டு வரும் அவர்கள் சர்வதேச உதவிகள் இல்லாமல் எப்படி அதை நடத்தப் போகின்றார்கள் என்பது அடுத்த கேள்வியாகும். மாலி நாடு சிறிய நாடு அல்ல. இரண்டு தசம் நான்கு கோடி மக்களை கொண்ட ஒரு நாடு. கடந்த பத்தாண்டு காலமாக தொடர்ந்து உள்நாட்டு போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாடு. தலைநகர் பாமாகோ இப்பொழுது ஏறத்தாழ காசா போன்ற ஒரு நிலை சுற்றி வளைப்பில் காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சதி புரட்சி மூலம் ஆட்சியை பிடித்த இராணுவ ஆட்சியாளர்கள் பாடசாலைகளையும் பல்கலைக்கழகங்களையும் மூடியிருக்கின்றார்கள். பெட்ரோல் இல்லை, வாகனங்கள் இல்லை என்பதனால் அவர்களினால் ஆட்சியை நடத்த முடியாத நிலை வந்திருக்கின்றது. இதேவேளை இவர்களே மோசமான ஆட்சியாளர்கள் தான். இவர்களை வீழ்த்தி ஜிஹாத் அமைப்பு ஆட்சியை கைப்பற்றுமாக இருந்தால் மேலும் மோசமான ஒரு நிலை உருவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போதைய இராணுவ ஆட்சியாளர்கள் எங்குமே ஓட முடியாத நிலையில் இருப்பவர்கள் என்பதும் எப்படியோ போரிட்டு மடிய வேண்டிய இக்கட்டான நிலையில் அவர்கள் இருப்பதும் கவனிக்கத்தக்கது. ஆப்பிரிக்காவினுடைய செகல் வட்டகை என்பது பயங்கரவாத அமைப்புகளினால் இப்பொழுது கைப்பற்றப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த தாக்குதல் வெற்றி பெறுமாக இருந்தால் மாலி, நைஜர், புர்கினா பாசோ ஆகியவற்றில் ஆட்சிகள் தள்ளாட்டம் காண நேரிடும் என்றும் மற்றும் Faso, Togo, Ivory Coast, Benin, Ghana என்பன இந்த செகல் வட்டகைக்குள் வருகின்றன. இந்த செகல் வட்டகை என்கின்ற இந்த நீளமான பட்டியானது பயங்கரவாத அமைப்புகளின் கைகளில் விழுந்து கொண்டு செல்வது ஆப்பிரிக்காவினுடைய இருண்ட யுகத்தின் ஆரம்பமாகவும் இருக்கின்றது. இதை தடுப்பதற்கு மேற்கு நாடுகளிடம் பணம் இப்பொழுது இல்லை. சீனா, ரஷ்யா அங்கே நிற்கின்றன. ஆகவே ஆப்பிரிக்காவை காப்பாற்றி மேற்கு நாடுகளினுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியாது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக ஏற்படுத்தப்பட்ட உலகை ஆளும் முறையானது ஒரு சில நாடுகள் கையில் பணத்தை வைத்து மற்ற நாடுகளை உருவாக்கி அவர்களுக்கு பணத்தை வழங்குவதன் மூலமாக நாடுகள் என்ற வேடத்தை தரித்து வந்தார்கள். இப்பொழுது அந்த முறையானது மாறி எல்லா நாடுகளும் வாழ முற்படுகின்ற பொழுது அதற்கான பணம் இல்லாத சூழ்நிலையில் இவ்வாறான நெருப்பு வெள்ளங்கள் நாடுகளுக்குள் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த சம்பவம் ஒரு புறம் நடைபெற்று முடிய உலகின் பெரிய தொலைநோக்கியாகிய ஜேம்ஸ் வெப் என்று கூறப்படுகின்ற தொலைநோக்கி நாம் வாழுகின்ற பால்வெளியாகிய நட்சத்திர மண்டலத்திற்கு அப்பால் அதன் விளிம்பு பகுதியில் அதை சுற்றி ஓடுகின்ற ஒரு கிரகத்தை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். எத்தனையோ கோடிக்கணக்கான கிரகங்கள் இருக்கின்றன. அத்தனைக்குள்ளும் இதற்கு என்ன முக்கியம் என்பது கேள்விக்குறி. நாம் கொரோனா பற்றி படிக்கின்ற பொழுது ஆர்என்ஏ செயின் என்று அதிகமாக படித்திருப்போம். இந்த ஆர்என்ஏ செயின் என்கின்ற மனித உடலில் இருக்கின்ற ஆர்என்ஏ அங்கு காணப்படுகின்றது, டிஎன்ஏ காணப்படுகின்றது. இதுபோல உயிரணுக்களை உருவாக்குகின்ற ஜவ்வு தெரிகின்றது மற்றும் புரதங்களும் காணப்படுகின்றன. இவைகள் அனைத்தும் ஒன்றாக இணையுமாக இருந்தால் உயிரினத்தை உருவாக்கக்கூடிய அடிப்படை மூலகங்களாக இருக்கின்றன. இந்த அடிப்படை மூலகங்கள் அந்த கிரகத்தில் காணப்படுகின்றன. இத்தகைய மூலக்கூறுகள் பால்வெளிக்கு உள்ளும் சில விண்கற்கள் மற்றும் நட்சத்திர மேகங்களில் அவதானிக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுதுதான் முதல் தடவையாக பால்வெளிக்கு வெளியாக ஒரு நட்சத்திரத்தில் இது காணப்பட்டிருக்கின்றது.
பால்வெளிக்கு வெளியால் இருக்கும் இந்த நட்சத்திரம் புரோட்டோஸ்டார் என்று அழைக்கப்படுகின்றது. இது பால்வெளியை சுற்றி வருகின்றது. பூமியில் இருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஒளி வருடங்கள் தொலைவில் இது காணப்படுகின்றது. இதில் மெத்தனால் இருக்கின்றது. இரண்டாவது அசில்டோட்டிஹைட் இருக்கின்றது. மெத்தில் பார்மியேட் இருக்கின்றது. நான்காவது எடிசிக் அமிலம் இருக்கின்றது. இவைகள் அனைத்தும் உயிரினங்களை உருவாக்கும் மூலக்கூறுகளாக இருக்கின்றன. மேலும் இங்கே குளுக்கோஸ் டிஹைட் என்ற மூலகமும் இருக்கின்றது. இது ட்ரிபோஸ் என்கின்ற சர்க்கரையை உருவாக்கக்கூடியது. இந்த இனிப்பு உயிரினத்தை உருவாக்குவதில் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. ஆர்என்ஏ செயின் என்று கூறக்கூடிய மூலக்கூற்றை உருவாக்குவதற்கு ஆதார சுருதியாக இது இருக்கின்றது. இதையும் கண்டிருக்கின்றார்கள். இவைகள் அனைத்தும் உயிர்களின் தோற்றத்திற்கு காரணமாக அமையும் என்று கருதப்படுகின்றது. இந்த கிரகம் இதுவரை இல்லாத அளவிற்கு திடீரென முக்கியம் பெற்றிருக்கின்றது. இங்கே என்ன நடைபெறுகின்றது? ஆய்வுகள் தொடர்கின்றன. ஒரே அடியாக உயிரினம் இருக்கின்றது என்று கூறவில்லை. இந்த மூலக்கூறுகள் இருக்கின்றது என்பதுதான் இதுவரையான தகவலாக இருக்கின்றது. இந்த மூலக்கூறுகளுக்கு அப்பால் மனிதன் தேடுகின்ற, ஆசைப்படுகின்ற ஏதாவது உயிரினங்கள் இருக்குமா என்பது மனிதனுடைய உயிரினங்களை தேடிய பயணத்தில் இது ஒரு முக்கியமான அடியாக இருக்கின்றது. நினைத்தோ எதிர்பார்த்தோ வருவதல்ல அதிர்ஷ்டம். ஒரு லாட்டரி சீட்டை வாங்குங்கள் என்று வீதியில் கேட்கின்றது சத்தம். ஆனால் அதுபோல ஒரு நிலையில் லாட்டரி விழுந்தது போல உயிரினங்கள் இருக்கின்ற ஒரு கிரகத்தை மனிதன் எட்டி தொடலாம், ஆச்சரியப்படலாம். அந்த ஆச்சரியம் உடனடியாக வந்தால் பெரும் பிரச்சனையாக மாறிவிடும். எனவே இப்படி படிப்படியாக அந்த ஆச்சரியம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.